என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். Welcome to Tamizhini Samayal channel. நாம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லா வச்சிருக்கேங்க. ஆரஞ்சும் கொழுமிச்சையும் கலந்த ஒரு ஜூஸ் போட போறேங்க. இந்த ஜூஸுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரெண்டு கொழுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம், ஒரு ஆரஞ்சு எடுத்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், கொஞ்சமாக உப்பு, இது வந்து பஞ்சாமிர்தம். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா கொஞ்சம் தேன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொழுமிச்சம்பழத்தை முதல்ல கட் பண்ணி அதனுடைய ஜூஸஸை விதை இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோங்க. அதே மாதிரி தான் ஆரஞ்சையும் நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணி அந்த லிக்விட் பார்ட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ அந்த கொழுமிச்சம்பழத்தையும் ஆரஞ்சு பழத்தையும் ரெண்டாக வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பழங்களை வந்து இந்த ஜூஸர் இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி எடுத்து அழகாக ஸ்குவீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சாறு வந்து கீழே இறங்கிடும். ஸோ அதில் இருக்கக்கூடிய விதைகள்லாம் மேலே நின்றும். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக அந்த ஜூஸஸை எடுத்துடலாங்க. இப்போ வந்துங்க அந்த பழத்துலேருந்து ஜூஸை தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியாச்சுங்க. நம்ம வேஸ்ட் எல்லாத்தையும் வந்து எரிஞ்சிடலாம். இப்போ அந்த ஜூஸை வந்து தண்ணியோட நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்க. சுத்தமான தண்ணி மூணு டம்ளர் நான் அளந்து வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ அளந்த அந்த தண்ணியில் வந்து நான் இந்த ஜூஸை வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணுறேங்க. ஸோ இந்த மாதிரி பொறுமையாக நீங்கள் வாட்டரோட இந்த ஜூஸை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம ஜூஸும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து இது கூட மற்ற பொருட்கள்லாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன். எதுக்கு சால்ட் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சால்ட்டு வந்து ஸ்வீட்னஸை நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு ஸ்வீட் நீங்கள் செஞ்சீங்கனாலும் கொஞ்சமாக நம்ம உப்பு வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கணுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல், இது நிறைய போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறேங்க. லைட்டாக தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டுங்க நம்ம வந்து பஞ்சாமிர்தம். ஸோ இந்த பஞ்சாமிர்தத்தை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு அளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க.
அடுத்ததுங்க நம்ம வந்து தேவையான அளவு நாட்டு சர்க்கரை நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ நம்ம போட்ட எல்லா பொருளையும் இந்த மாதிரி ப்ராப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா நாட்டு சர்க்கரை இருக்குது, அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு டம்ளரில் டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரே டேஸ்ட்டில் சாப்பிட மாட்டாங்க. நாம் வந்து சிலர் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, சிலர் வந்து சர்க்கரை வந்து கம்மியாக சேர்த்திக்குவாங்க. ஸோ ஏன்னா பிகினிங்கில் எதை சமைச்சோம்னாலும் உப்போ சர்க்கரையோ திட்டமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம் சர்க்கரை கூட போட்டு கொடுக்கலாம், பெரியவங்க கொஞ்சம் சுகரை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இப்போ கலர்ஃபுல்லான நாட்டு சர்க்கரை கலந்த பஞ்சாமிர்தம் கலந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நியூ விசிட்டரா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடக்கூடிய புது வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்க வாட்ச் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி சிறப்பான வீடியோவோட நான் மறுபடியும் சந்திக்கிறேங்க. Thank you. See you again.